வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். கடமைகளை பொறுப்பேற்ற புதிய தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம். தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு, ஜனாதிபதிக்கு ராதாகிருஷ்ணன் நன்றி. யாழில் சிறுவன் ஒருவர் சடலமாக மீட்பு. விவசாயிகளுக்கு 25,000 ரூபாய் உரமானியம், வெளியான மகிழ்ச்சி தகவல். தொடர்வது விரிவான செய்திகள். புதிய தேர்தல் ஆணையாளராக ரசிக பீரிஸ் இன்று முதல் கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க நேற்று முதல் அமலுக்கு வரும் வகையில் தனது பதவியில் இருந்தும் அரசு சேவையிலிருந்தும் ஓய்வு பெற்றார். ஒரு அறிக்கையை வெளியிட்டு ரத்நாயக்க 34 வருட அரசு சேவைக்கு பிறகு பதவி விலகுவதாக அறிவித்தார். அவர் அக்டோபர் 16, 2019 அன்று தேர்தல் ஆணையாளர் நாயகமாக நியமிக்கப்பட்டார். அதன் பின்னர் அவரது பதவிக்காலத்தில் தேசிய மற்றும் உள்ளூர் தேர்தல்களை நடத்துவதில் முன்னணி பங்காற்றியுள்ளார். வரவு செலவு திட்டத்தில் மலையக பெருந்தோட்ட மக்களின் சம்பளத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுத்துள்ளமைக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக வேலுசாமி ராதாகிருஷ்ணன் எம்பி பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். அதேவேளை 25 நாட்கள் வேலைக்கு சென்றால் மாத்திரமே இந்த சம்பள அதிகரிப்பு வழங்கப்படும் என்றால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் ராதாகிருஷ்ணன் எம்பி தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற வரவு செலவு திட்ட 5ஆம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் சபையில் தொடர்ந்து உரையாற்றுகையில், நாட்டின் வரவு செலவு திட்டம் நாட்டில் உள்ள அனைத்து தரப்பினருக்கும் எதிர்பார்க்கும் ஒன்றாகும். அந்த வகையில் வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதியின் அறிவிப்பு பெருந்தோட்ட மக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அரசாங்கம் ஒன்றின் வரவு செலவு திட்டம் மூலம் பெருந்தோட்ட மக்களுக்கு 200 ரூபாய் சம்பளம் அதிகப்பட்டிருப்பது வரலாற்றில் இதுவே முதல் தடவையாகும். அதனால் ஜனாதிபதிக்கு எமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பெருந்தோட்ட மக்கள் தொடர்பில் அரசாங்கத்தில் இருக்கும் அனைவரும் அக்கறையும் அனுதாபமும் காட்டுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த அனுதாபத்தை நிறைவேற்ற வேண்டும். அதனால் இந்த சம்பள அதிகரிப்பை நிறைவேற்றுமாறு ஜனாதிபதிக்கு சொல்லுங்கள். பெருந்தோட்ட மக்களுக்கு சம்பள அதிகரிப்பாக கம்பெனிகளிடமிருந்து 200 ரூபாவும் அரசாங்கத்திடமிருந்து 200 ரூபாவும் வழங்குவதாக ஜனாதிபதி வாக்குறுதி அளித்துள்ளார். அரசாங்கம் வழங்க தீர்மானித்த 200 ரூபாவுக்கு நாம் எமது பூரண ஆதரவை வழங்குவோம். எமது மக்களுக்கு ஏதாவது கிடைப்பதற்கு யாராவது எதிர்ப்பு என்றால் அதற்கு நாம் இணங்க மாட்டோம். சிலவேளை நாங்கள் அரசாங்கத்துக்கு ஆதரவாக வாக்களிக்கவும் இடமிருக்கின்றது. அது தொடர்பில் இன்னும் தீர்மானிக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கோமாந்துறையில் உள்ள தோட்ட கிணறு ஒன்றில் குளிக்க சென்ற சிறுவன் ஒருவர் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நிரேக்சன் என்ற 18 வயதான சிறுவனை எவ்வாறு உயிரிழந்தார்? 5 வரையான சிறுவர்கள் அந்த பகுதியில் உள்ள தோட்ட கிணறில் குளிக்க சென்றுள்ளனர். இதன்போது அனைவரும் கயிறு கட்டி நீராடியுள்ளனர். அதன் பின்னர் அனைவரும் வெளியேறிய நிலையில் ஒரு சிறுவன் மாத்திரம் தொடர்ந்து நீராடியுள்ளார். அவரை வருமாறு ஏனையவர்கள் அழைத்துள்ளனர். குறித்த சிறுவன் சிறிது நேரத்துக்கு பிறகு வருவதாக தெரிவித்துள்ளார். நீண்ட நேரமாகியும் குறித்த சிறுவனை காணாததால் ஏனையவர்கள் மீண்டும் அங்கு சென்று பார்த்தபோது கயிறு அறுந்த நிலையில் அங்கு சிறுவனை காணவில்லை. ஏனையோரின் உதவியுடன் தோட்டக்கிணறில் தேடிய போது சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் தொடர்பான மரண விசாரணையை கரவெட்டி திடீர் மரண விசாரணை அதிகாரி வே. பாஸ்கரன் மேற்கொண்டார். உயிரிழந்த சிறுவனின் சடலம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உரமானியம் கிடைக்காமைக்கோ அல்லது தாமதமாவதற்கோ எந்தவித காரணமும் இல்லை எனவும் உரமானியத்தை வழங்குவதற்கு தேவையான போதுமான நிதி உள்ளதாகவும் கமநல அபிவிருத்தி ஆணையாளர் நாயகம் தாமிக ரணதுங்க தெரிவித்துள்ளார். பெரும்போகத்துக்கான உரமானிய திட்டம் கடந்த 30ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டதாகவும் இதன் கீழ் நெல் பயிரிடும் விவசாயிகளுக்கு 25,000 ரூபாய் நிதி மானியம் வழங்கப்படுவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் இந்த மானியம் 2 தவணைகளாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டார். கூட்டம் நடத்தப்பட்டு விவசாயிகளின் பெயர் பட்டியல் தயாரிக்கப்பட்டு கமநல சேவை நிலையத்துக்கு அறிவிக்கப்பட்டவுடன் முதலாம் தவணையாக 15,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இரண்டாவது தவணையாக உள்ள மீதி 10,000 ரூபாய் நெற்செய்கை வயலில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். சுமார் 14 லட்சம் விவசாயிகளுக்கு, அதாவது சுமார் 8 லட்சம் ஹெக்டேயர் நெற்காணிகளுக்கும் இந்த மானிய திட்டத்தின் கீழ் உதவிகளை வழங்க எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதுக்காக அரசாங்கத்தினால் 20,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர் உரமானியம் வழங்கும் திட்டத்தின் கீழ் இதுவரை 2,11,974 விவசாயிகளுக்கு 1,976 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் கண் சத்திர சிகிச்சைகளை உடனடியாக மேற்கொள்ளும் மருத்துவமனையாக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனை திகழ்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்தார். கண் சுகாதாரம் தொடர்பான தேசிய கொள்கை திட்டத்தினை மேம்படுத்துவதற்கான ஒத்திவைப்பு வேலை பிரேரணையை நாடாளுமன்றில் சமர்ப்பித்து உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் கண் சத்திர சிகிச்சை நிபுணர் முத்துசாமி மலரவன் தலைமையேற்று கண் தொடர்பான சத்திர சிகிச்சைகளை விரைவுபடுத்தி வருவதாகவும் குறித்த பிரேரணையில் தெரிவிக்கப்பட்டது. அதன்படி கண் சுகாதாரம் தொடர்பான தேசிய வேலை திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என அர்ச்சுனா ராமநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஊழல் மோசடி வழக்கில் சிக்கியுள்ள இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு மன்னிப்பு அளிக்குமாறு கோரி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக்குக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். ஆட்சியில் இருக்கும் கடந்த 5 ஆண்டுகளில் லஞ்சம், மோசடி மற்றும் நம்பிக்கை மீறல் உள்ளிட்ட 3 குற்றச்சாட்டுகளின் கீழ் நெதன்யாகு மீது நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த விசாரணைகளில் இருந்து மன்னிப்பு வழங்குமாறு கோரிய ட்ரம்ப் இந்த கடிதத்தை எழுதியுள்ளார். நெதன்யாகுவும் அவரது மனைவி சாராவும் கோடீஸ்வரர்களிடமிருந்து நகைகள் உள்ளிட்ட $260,000 பெறுமதியான ஆடம்பர பொருட்களை வாங்கியது, தனக்கு ஆதரவாக செய்திகளை வெளியிட ஊடகங்கள் மீது அழுத்தம் செலுத்தியது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் இதில் அடங்கும். ட்ரம்ப் எழுதியுள்ள கடிதத்தில் இஸ்ரேலிய நீதித்துறையின் சுதந்திரத்தை மதித்து நெதன்யாகுவுக்கு மன்னிப்பு வழங்க வேண்டும் என்றும் அவருக்கு எதிரான நடவடிக்கையை அரசியல் ரீதியாக நியாயப்படுத்த முடியாது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரம் கடந்த அக்டோபர் மாதம் முற்பகுதியில் இஸ்ரேலுக்கு விஜயம் செய்திருந்த சமயமும் இத்தகைய கோரிக்கையை ட்ரம்ப் விடுத்திருந்தார். ட்ரம்பின் பெரும் ஆதரவுக்கு நன்றி தெரிவிப்பதாக நெதன்யாகு கூறினார். இருப்பினும் இந்த கடிதத்துக்கு பதிலளித்த இஸ்ரேல் ஜனாதிபதி அலுவலகம் யாராவது மன்னிப்பு பெற விரும்பினால் அவர்கள் நேரடியாக விண்ணப்பிக்க வேண்டும் என்றுள்ளது. இந்த நிலையில் தன் மீதான ஊழல் வழக்கில் சாட்சியமளிப்பதில் இருந்து தனக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்று நெதன்யாகு நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் அவரது கோரிக்கையை ஏற்க முடியாது என்று ஜெருசலேம் மாவட்ட நீதிமன்றம் அறிவித்துள்ளது.